நம்முடன் ஐயா ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம் வாம்சி சந்திரன், நமஸ்காரம்.
சார், இந்தியாவில வெயில் ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி அரசியல் காலத்திலயும் தேசிய அரசியலும் சரி மாநில அரசியலும் அனல் பறக்க விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. முதல்ல டெல்லியில இருந்தே வந்துருவோம். டெல்லியில பாஜக மிகப்பெரிய சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பாஜக ஆட்சி டெல்லியில அமைஞ்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க டெல்லி எலெக்ஷன் சார்? நீங்க கூட சொல்லிட்டீங்க ரொம்ப க்ளோஸா இருக்கு அப்படின்னு. அரவிந்த் கெஜ்ரிவால் வீழ்த்தப்பட்டார், எப்படி இருக்கு பாக்குறீங்க?
வாம்சி சந்திரன் நேயர்களுக்கும் எஃப்டி நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஒரு நமஸ்காரங்கள். டெல்லி தேர்தலை பார்க்க வேண்டும் என்றால் நரேந்திர மோடியினுடைய ஆளுமை, அழுத்தம், இந்துத்துவாவுடைய அழுத்தம் இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று பொது தேர்தல்களிலும் கிடைத்த மாபெரும் வெற்றியை ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லியிலும் தொடர்ந்து கிடைத்து வருகிறது. நரேந்திர மோடி பதவியேற்ற பிறகு நூத்தி ஆறு இடங்களில் தேர்தல் நடந்திருக்கிறது, லோக்சபாவை உள்பட. அந்த நூத்தி ஆறில் எண்பத்தி ஒன்பது ஜெயிச்சுட்டாங்க பிஜேபி. ஆக மொத்தம் ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக இருக்கிறது. அதற்கு ஒரே ஒரு காரணம் காங்கிரஸ் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு. அதற்கு ஒரே ஒரு காரணம் மாநில கட்சிகளால் நரேந்திர மோடியை பிடிக்க முடியவில்லை. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்பது செத்து போச்சு. அதுக்கு தகனம் பண்ணி விட்டார்கள், அதற்கு தவசம் பண்ணி விட்டார்கள். அந்த நிலையில் பார்த்தால் அரசியலை நான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக அரசியலை நான் நெருக்கமாக பார்த்து வருகிறேன். பல பிரதமருடன் நெருங்கி பழகி, பல ஏஐசிசி செஷன், பிஜேபி செஷன், எல்லாம் B J P parliamentary board, A I C C parliamentary board எல்லாம் பார்த்து பல பல பேசினத்துல எனக்கு ஒரே ஒரு மனதில் புரிதல் என்ன வந்திருக்கிறது என்று கேட்டால், பொருளாதார அடிப்படையில் ப பலனாளிகள், பெனிஃபிஷியரிஸ் நரேந்திர மோடி உருவாக்கி விட்டார். பெண்கள் மூலமாக அவருக்கு சப்போர்ட் கிடைக்கிறது. எப்படி எம்ஜி ராமச்சந்திரன் பெண்களை நம்பி ஆட்சி நடத்தினாரோ முப்பது ஆண்டுகள் தமிழகத்தில், ஜெயலலிதா உள்பட, ஆக மொத்தம் அந்த லாபாரதி என்று ஹிந்தியில் சொல்வார்கள். அதையும் தவிர ஒரு பெண்மணியினுடைய ஆதிக்கம், ஓட்டு எப்படி வாங்குறதுங்கிறது நரேந்திர மோடி கண்டுபிடிச்சிட்டாரு. அது ஒரு ஸ்ரீ ஸ்ரீ கர்ஜனை என்று சொன்னாலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தேவைகளை எல்லாம், அடிப்படை தேவைகளை வட இந்தியாவில் பூர்த்தி செய்து கொடுத்து விட்டார். இருக்க இடம், கழிவிடை, கேஸ் சிலிண்டர், எலக்ட்ரிசிட்டி, பல்பு. நம்ப மாட்டீங்க சந்திரன், பல்பு முப்பது ரூபாய் கிடைக்குங்க, பிரகாசமான பல்பு.
அதை குடித்ததுதான் டெல்லியில் வெற்றி என்று தான் நான் கருதுகிறேன். ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் என்று உத்தரப்பிரதேசத்தில் அறிமுகப்படுத்தினாரே, ஹரியானாவில் ஜெயித்தாரே, அதனுடைய தாக்கங்கள் கூட டெல்லியில் இருந்தது. காரணம், டெல்லியை பற்றி வாம்சி சந்திரனுடைய நேயர்களுக்கு மூன்றே வரிகளில் சொல்ல வேண்டும் என்றால், இந்தியா ஒரு மினி இந்தியா டெல்லி. அரசியல் சதுரங்கள் எல்லாம் நடத்தப்படுவது டெல்லி. இதில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிர் ஓட்டில் தான் நரேந்திர மோடி வெற்றி பெற்றார் என்று சொல்வது தவறு. நரேந்திர மோடிக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு ஆதிக்கம், ஆளுமை தான் வெற்றி பெற்றது, நான் முன்னே சொன்ன மாதிரி. இதுல அடிஷ்னல் இன்புட் என்னன்னு கேட்டால், அரவிந்த் கெஜ்ரிவால் பொய் சொல்றார், ரொம்ப பொய் சொன்னார், பேராசை பிடிச்சவர். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மாண்பு என்ன என்று கேட்டால், அர அரசியலில் பொய் சொல்வதை தடுக்க வேண்டும். பிரின்சிபிள். பொதுமக்கள் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு சந்திரன், பொதுமக்கள் ஐடியாலஜி, தங்களுடைய கோரிக்கை கோரிக்கைகளைத்தான் முன்வைக்கிறார்கள், தங்களுடைய ஐடி ஐடியாலஜியை பற்றி மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த கட்சி தன்னுடைய கோர் ஐடியாலஜியிலிருந்து நகர்ந்து போகிறதோ, குறிப்பிட்ட கொள்கையிலிருந்து நகர்ந்து போகிறதோ, அதற்கு பலத்தை அடி வைக்கிறது என்று தான் நடந்தது. காரணம், காங்கிரஸ் வந்து இப்போ சென்ட்ரிஸ்ட் பார்ட்டியா இருந்தது, வடது இல்லை, லெஃப்ட் இல்லை, ரைட்டு இல்லை. ஆனா ஒரே விட்ட லெஃப்ட்டுக்கு போயிட்டாரு சோனியா காந்தியும் சரி, ராகுல் காந்தியும், பிரியங்கா காந்தியும். அதே மாதிரி ஹிந்துக்களுக்கு எதிராக போனது ஏ கே அந்தனி கமிட்டியினுடைய ரிப்போர்ட் இரண்டாயிரத்தி பதினாலு, அந்த பதினெட்டு பக்க ரிப்போர்ட்டை நான் வைத்திருக்கிறேன். அதில் அவர் சொன்னது, பொதுமையாக மெஜாரிட்டி கம்யூனிட்டி எதிர்த்து போகக்கூடாதுன்னு ஏ கே ஆண்டனி சொன்னார். இதெல்லாம் வைத்து பார்த்துதான் டெல்லியினுடைய வெற்றி ரகசியம். இதனால டெல்லியில் அவர் வெற்றி பெற்றதுனால் நரேந்திர மோடி மாநில கட்சிகளுக்கு ஒரு எச்சரிக்கை என்று தான் நான் நினைக்கிறேன் சந்திரன்.
ஓகே சார், இப்போ வந்து இந்தியாவில வந்து பெரிய அளவு பேசப்பட்டு இந்தியா கூட்டணி, ஆஹ் பாஜக எதிராக ஒரு பெரிய வலுவான கூட்டணியா இருக்குன்னு பலர் பேசப்பட்டாங்க ஒரு வருஷம் முன்னாடி. இன்னைக்கு அந்த இந்தியா கூட்டணியோட நிலைமை என்ன? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வியோட தோல்வியை வந்து பாஜக தொண்டர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடினார்களோ அதே அளவு காங்கிரஸ் தொண்டர்கள் கொண்டாடினார்கள். சோ இந்தியா கூட்டணியின் நிலை என்ன இன்னைக்கு?
இந்தியா கூட்டணி என்பது அக்டோபர் இருபத்தி இரண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தோற்றுவிக்கப்பட்டது. அதில் பங்கேற்ற முதல் முறையாக அந்த கூட்டணிக்கு உதவி செய்தது நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ், லாலு யாதவ். இது வட இந்திய கூட்டணியாகத்தான் மாறியது. ஆனால் தென்னிந்தியாவில் பற்றி கொண்டது, அதை பிடித்து கொண்டது. இந்தி கூட்டணி என்பது என்னை பொறுத்தமட்டில் காங்கிரஸை மையப்படுத்தித்தான் இந்தி கூட்டணி வளர வேண்டும். அதில் மாநில கட்சிகள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு பல மாற்றங்கள் வந்து அதை சிதைத்து விட்டார் நரேந்திர மோடியும் பாஜகவும் சேர்ந்து கொண்டு. நிதிஷ்குமாரை இந்த பக்கம் சேர்த்து விட்டாங்க, பிரஃபுல் பட்டேல் இந்த பக்கம் வந்துட்டாரு, கமல்நாத்தை அடிச்சுட்டாங்க போட்டு எல்லாரும் சேர்ந்து. அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயநிதியுடைய உளறல் தான் காரணம். அவர் இந்த சனாதனத்தை பற்றி பேசவில்லை என்றால் கமல்நாத் அங்கு தோல்விட்டிருப்பார், ஜெயிச்சிருப்பார். அதை நன்றாக பயன்படுத்தி கொண்டார்கள் பாஜகவினர் மத்திய பிரதேசத்தில். ஆக உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தால் யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் தும்சம் பண்ணிவிட்டார் யோகி ஆதித்யநாத். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த பொது தேர்தலில் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும் காமா காணாமல் போய்விட்டார்கள். இது பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் காணாம போயிட்டார், இருக்கிற இடமே தெரியல. அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி ஒன்று கேட்டீங்கன்னா பீகாரில் தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தள் வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மா இந்த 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 வருடம் நவம்பரில் தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள் பீகார் அசம்பிளி தேர்தலில். மம்தா பானர்ஜி டெல்லிக்கு வரவே இல்லைங்க, எட்டு மாசம் ஆச்சுங்க. அந்த அம்மா டெல்லி பக்கமே வர்றது கிடையாது. ஓமர் அப்துல்லா சொல்லிட்டாரு, நீங்க நன்னா சண்டை போட்டு பாஜக வெற்றி பெறலாம்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் ராகுல் காந்தியை தான் தாக்குகிறார்கள். காரணம், அவர் அடிக்கடி அயல்நாடு போவது, அவர் அடிக்கடி ஏதாவது செய்வது, இதெல்லாம் அவருக்கு ஒரு பிரச்சனையாக முடிந்தது என்று சிலர் கருதுகிறார்கள். இந்தி கூட்டணியை பொறுத்த மட்டில் அதற்கு எதிர்காலம் இல்லை என்பதுதான் என்னுடைய சாதாரண கருத்து. இத்தனை வருடங்களாக அரசியல் ஆசிரியராக இருந்து அரசியல் நிருபனராக இருந்த my understanding is indie கூட்டணி is dead.
இப்போ இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தோட அரசியல் வந்து ஒரு யூனிக்கான ஒரு அரசியல். இந்தியாவில கரப்ஷனுக்கு எதிரான கட்சி தொடங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பொதுமக்களிடையே பெரிய ரீச் கொடுத்த ஒரு குறுகிய காலத்தை டெல்லியில கட்சி தொடங்கி ஆட்சிக்கு வந்தார். சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பர்சனா வந்து மேல வந்தார். இப்போ அந்த ஆம் ஆத்மி கட்சியின் எதிர்காலம் என்ன? ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலே தோத்துட்டாரு, பஞ்சாப்ல ஆட்சி கவுந்துருன்ற மாதிரி டாக்ல வந்துட்டு இருக்கு. ஆம் ஆத்மி கட்சியின் எதிர்காலம் என்ன சார்?
எந்த கட்சி எதிர்காலத்தையும் யாரும் சமாப்தி பண்ண முடியாதுங்க. இருபத்தேழு வருஷம் கழிச்சு பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் வருகிறது என்றால், இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பிஜு ஜனதாதள் நடந்து கொண்டிருந்த பிஜு ஜனதாதள் நவீன் பட்நாயக் சமாப்தி அடைவார் என்றால், ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை டிடிவி தினகரன் டெபாசிட் இழக்க வைக்கவில்லை? அடுத்த ஆண்டில் திராவிட முன்னேற்ற கழகம் பிரதான ஆளுங்கட்சியாக வரவில்லையா? ஸோ அரசியலில் எது ஒன்றா நடக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து நான் பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி செவன் எமர்ஜென்சி போது நான் டெல்லியிலேருந்து எங்கள் அப்பாவை கைது பண்ணாங்க. ராமபத்ரன் என்று சாணக்கியன் என்ற பத்திரிகை ஆசிரியராக இருந்தார். அதுக்கெல்லாம் அவ்வளோ பண்ணாங்க. எங்கள் அப்பா தலைமறைவாக இருந்தார்.
ம்.
அந்த சமயத்துல இருந்த அரசியல் இப்பொழுது இருக்கிற அரசியல் எல்லாம் வைத்து பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே திருப்பி இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாங்களே.
ம்.
அதை பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய எதிர்காலத்தை பற்றி நாம் நிர்ணயிக்க முடியாது. எது இருப்பினும் அவரிடம் இருந்த பல யுக்திகாரர்கள், ஆக்டிவிஸ்ட், அவரிடம் இருந்த பல ஒன் டூ த்ரீ ஃபோர்ல இருந்த டாப் லீடர்ஸ் எல்லாம் விட்டு போயிட்டாங்க.
ம்.
அது எதை குறிக்கிறது? அவருடைய பலவீனத்தை. தாங்களே குறிப்பிட்ட மாதிரி பஞ்சாபில் இருக்கக்கூடிய அரசாங்கம் கூடிய விரைவில் கவுந்து விடும். அதில் இருக்கக்கூடிய இன்டர்னல் கான்ஃபிளிக்ஸ் நிறைய இருக்குது, உள்கட்சி சண்டை.
ம்.
ஒருத்தர் பாருங்க, இலாக்கா இல்லாவே இருபத்தி ரெண்டு மாதம் அமைச்சராக இருந்தார் என்று கவர்னரிடம் பொதுவாக கம்ப்ளைண்ட் பண்ண அந்த கவர்னர் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. So this is the background Vamsi.
Okay, ஃபைனலா டெல்லி யாருமே எதிர்பார்க்காத விதமா, சாரி, யாருமே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் செலெக்ஷனாட்டு டெல்லியில் ஒரு பெண் முதலமைச்சரை பாஜக தேர்ந்தெடுத்திருக்கார். பாஜக மீது வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம் என்னன்னா, அவங்க பெண்களுக்கு வந்து பெரிய பொறுப்பு, முதலமைச்சர் போன்ற பொறுப்புகள் கொடுக்கறதே இல்லை, இவ்வளவு மாநிலத்திலே ஆள்றாங்க, பெண்கள் முதலமைச்சர் இல்லைன்ற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. பட் அந்த விமர்சனத்தை இன்னைக்கு முறியடிக்கும் விதமாக ஒரு பெண்ணை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து பல அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடித்த ஆட்கள்லாம் இதை ஃப்ரண்ட்ல இல்லை இருந்த போது சர்ப்ரைஸ் செலெக்ஷன் வந்த இந்த நபரை பத்தி
அதை அதை கையாண்ட நரேந்திர மோடிக்கு அதிகமாக தெரிவே தவிர சந்திரனுக்கோ ராஜகோபாலனுக்கோ அதனுடைய அழுத்தம் ஆளுமை இது கிடையாது, ஆழம் தெரியாது. அது தெரியாமல் நான் பேசக்கூடாது. முன்னூத்தி அறுபது டிகிரி பார்த்தீங்கன்னா ஏன் நரேந்திர மோடி அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார் ரேகா குப்தாவை என்று காட்டால், ஆர்எஸ்எஸ் பெண்மணி அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு அந்த அம்மாவுக்கு இப்போ நாற்பத்தொன்பது ஐம்பது வயசு ஆச்சுங்க, அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அந்த அம்மா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அந்த பத்து ஆண்டு நரேந்திர மோடியுடைய விக்சித் பாரத் என்று சொல்லக்கூடிய இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு கூட வளர்ந்த பாரதம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் செய்கிறேன் என்றார்.
ம், ம்.
அதனால தானே தேவேந்திர பட்னவிஸும் மனோகர்லால் கட்டரையும் சிவராஜ் சிங் சௌஹானை கொண்டு வந்துட்டு அங்க மோகன் யாதவ்ங்கிறவங்கெல்லாம் போட்டிருக்காரு. புது புது முகங்களை அறிமுகப்படுத்துகிறாரே. ஏன் தமிழகத்தில் அண்ணாமலையினுடைய மூன்று வருட காலத்தை தாங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்று தமிழகத்தில் பேச்சு பொருளாகிவிட்டது பாஜக. என் மண் என் மக்கள் பாதியான ஒரு பாத யாத்திரை.
ம், ஆமா.
இப்போ அதுக்காக தான் இப்போ திமுக வந்து பாருங்க அண்ணாமலையை பத்தி பேச வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடியினுடைய ஒரு தொலைநோக்கு பார்வை தான் அதை குறிக்கிறது என்று நான் கருதுவேன். ரேகா குப்தாவை போட்டது யாருக்குமே சர்ப்ரைஸ் கிடையாது. ஏன்னா முதல்ல டெலிவிஷன் தான் எல்லா பேரும் வந்துருச்சுங்க. முதல்ல தெரிஞ்சவங்களாம் சொல்றாங்க பிரைம் மினிஸ்டர் ஃபாரின் போயிட்டு வந்தப்பறம் தான் முடிவாகும்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாரு அவர் பாட்டில்.
ம். ம்.
வெற்றி வெற்றி முழு நரேந்திர மோடியின் வெற்றி தானே, ரேகா குப்தா வெற்றி அல்லவே இல்லையே. அமித்ஷாவினுடைய கோஆர்டினேஷன் தானே காரணம், ஒருங்கிணைப்பு தானே காரணம். ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலை தோற்கடிக்கணும் வந்து முதலமைச்சராக கொடுக்கணும்னு பத்திரிக்காரனும் சாந்தி சந்திரனும் ராஜகோபால்னு பேசலாம்.
ம்.
ஆனா அவருக்கு தெரியும் யாரை வச்சா வைக்கணும்னுட்டு. எத்தனை விஷயத்து நல்லது கெட்டது நடந்திருக்கு. இப்போ உங்க வீட்டுல தானே ஒரு சமாச்சாரம் நடந்ததுன்னா சந்திரன், ராஜகோபாலுக்கு அதுக்கு பொறுப்பு கிடையாதே. இல்லை எங்க வீட்டுல ஏதானு வச்ச என் மகனுக்கும் எனக்கும் சண்டை வந்ததோ இல்லை என் மருமகளுக்கும் எனக்கும் சண்டை வந்தாலோ சந்திரனோ in what way he is connected tell me.
ம்.
அதே மாதிரி நரேந்திர மோடிக்கு தெரியும் தான் எங்கு ஒரு பள்ளத்துல கால் வைக்கும் போது எவ்வளவு ஆழம்னு அவர் கண்டுபிடிச்சு முடியும், அவ்வளவுதான். தான் அதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு தான் நான் கருதுகிறேன்.
ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள மீண்டும் ஒரு மொழிப்போர் வந்துடுன்ற அளவுக்கு இங்க அரசியல் களம் போயிட்டு இருக்கு. பாஜகவும் திமுகவும் இந்த இந்த தேசிய புதிய க கல்விக் கொள்கை விஷயத்துல ரொம்ப முரண்பட்டு இருக்காங்க. இப்போ மத்திய அமைச்சர் வந்து உங்க கல்விக் கொள்கை என்னன்னா பண நிதியே கிடையாது அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. திமுக கடுமையா எடுத்துட்டு வராங்க. சோ இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
மொழிப்போர் என்று வராது. காரணம் என்று என்று கேட்டால் தமிழகத்தில் இப்போ ஒன் தேர்ட் தமிழ்காரங்கள்லாம் இல்லவே இல்லைங்களே, எல்லாம் வட இந்தியன் தான் இருக்காங்க. நான் சமீபத்தில் சென்னை வந்திருந்த பொழுது, குறிப்பாக வருடத்தில் மூன்று முறை நான் சென்னை வருகிறேன், இரண்டு முறை வருகிறேன். துணிக்கடை, ஜவுளி கடை, ஹோட்டல், இரும்பு கடை, அங்கே விற்கிறவங்க, இந்த ஸ்கூட்டர் பாய்ஸ், வீட்டுக்கு குவிக் காமர்ஸ் டெலிவரி பண்ணுறாங்களே, ஸ்விக்கி, ஜொமேட்டோ, பிளிங்கிட், அதெல்லாம் அவங்கெல்லாம், அது இந்த விவசாயம் பண்ணுறவங்க, கல்லூரிகளில் பணியாளர்கள், ஹோட்டலில் இருக்கிறது பாருங்க, ரொம்பவும் ஐம்பது பர்சன்ட் நார்த் இந்தியன் வந்துட்டாங்க. தமிழ்காரனுக்கு வேலை இல்லாத ஆயிடுச்சு. திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டாங்களே தவிர தமிழ்காரன் வேலை செய்யறதே கிடையாது. அந்த இடத்தை வட இந்தியர்கள் பிடித்து கொண்டு விட்டார்கள். என்னுடைய கருத்து, வட இந்தியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய திருப்பூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, திருவண்ணாமலை, வடார்காடு, தென்னார்காடு, இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ஸ்ல எல்லாம் நிறைய பூந்துட்டாங்க. அன்புமணி ராமதாஸே என்கிட்ட சொன்னாரு, வடார்காடுல அத்தனை பேர் மணிப்பூர் பசங்களும் மணி மிசோராம் பசங்களும் உத்தரப்பிரதேசத்து பையாக்கெல்லாம் வந்துட்டாங்க சார்னுட்டு. அங்கே அவங்க அவங்க வன்னியர்கள் பெல்ட்லேயே.
ம்.
அதனால வந்ததுனால மொழி போராட்டம் என்பது இனி வேணும். அவங்களுக்கு பல் அடிப்பாங்க, பஸ்ஸில் அடிப்பாங்க, அவங்கள வன்முறையில் ஈடுபடுவார்கள். அதை சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாற்றுவது மிக மிக கடினமாகத்தான் இருக்கும்.
இப்ப விமர்சனம் அதான், அப்ப அங்க இருந்து வர்றவங்க யாரும் தமிழ் கத்து கத்துக்கிட்டு வர்றது இல்ல, பட் இங்க இருந்து போறவங்க மட்டும் ஏன் ஹிந்தி கத்துக்கிட்டு போனான்னு கேள்வி வைக்கிறாங்க.
அது வேணும் வீண் வேணும் வம்பு பேச்சை தவிர, எங்க தேர்தலில் நீட்டு இல்லைன்னாரு இவர், கொண்டு வந்துடுவேன் நீட்டு கொண்டு வரல. இப்போ மொழிப்போரை கையில் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு மொழிப்போரை தான் முன்னாடி நிறுத்துவாங்க. எதுவாக இருந்தாலும் திமுகவிற்கு பொதுமக்களிடமிருந்து ஒரு ஆர்வமோ அன்போ ஆசையோ போயாச்சு. திமுக என்பது வீழ்ச்சி அடையக்கூடிய கட்சியாகத்தான் மாறிக்கொண்டு வருகிறதே தவிர பொதுமக்களிடையே ட்ரக் மினேஸ், லிக்கர், இந்த பாலியல் கொடுமை, வடுமை, கொடுமை இதெல்லாம் இருக்கே, அதெல்லாம் பேசாத மொழி பற்றி பற்றி சென்சிட்டிவ் இஷ்யூக்கு போயிட்டாரு. இப்ப மும்மொழி கொள்கையா ரெண்டு மொழி கொள்கையா?
ம்.
இதுக்கு நரேந்திர மோடி நேற்று பதில் சொல்லிட்டாரே, இதுல டென்ஷன் முழுக்க இது மொழியில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் மத்திய அரசாங்கம் வரி கொடுக்க மாட்டேன்னா சரி கொடுக்காது போங்க, அதுக்கு அடுத்து அவன் என்ன செய்வாங்க, என்ன செய்வது செய்வாங்க. முதலமை முதலமைச்சருடைய போக்கு என்பது வரவேற்கத்தக்கதாக இல்லை என்பதுதான் என்னுடைய சாதாரண கருத்து.
ஒரு முதலமைச்சரே வந்து நாங்க வரி கொடுக்க மாட்டோம் அப்படி அப்படின்னு சொல்றது நடைமுறையில் சாத்தியமான விஷ- விஷயமா?
இனி மத்திய அரசாங்கம் எப்படி நடவடிக்கை எடுக்க போறார்கள் என்று இருக்கிறது. என் யுகத்தில் பார்த்தால் முதலமைச்சருக்கு சொல்லக்கூடிய ஆலோசகர்கள் மிக மிக தீவிரமான ஆலோசனை கூறுவதை முதலமைச்சர் எடுத்துக்கொள்வது தவறு என்று தான் என்னுடைய கருத்து. அவர் நடுநிலைமையாக இருக்க வேண்டும். ஒரு தமிழ்நாடு தான் அஃபெக்ட் ஆக போகுதுங்க, ஒண்ணுமே இல்லைங்க, வேற எதுவுமே இல்லைங்க. நீட்டில் என்ன பண்ண முடிஞ்சு சார் உங்களால?
ம்.
ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. அது மாதிரி மொழிக் கொள்கையில ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. எங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும் ஏத்து மாநிலங்களும் ஏத்துன்னு அப்புறம் தமிழ்நாடு ஒண்டி மாட்டேன்னு வச்சுன்னா இப்போ கேந்திரிய வித்யாலயம் இல்லைங்கிறாங்க, இப்போ மவுத்து விட்டாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு யாருன்னா ஓப்பன் பண்றான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒண்ணுமே இல்லை வாம்சி.
ம்.
இந்த மொபைல் ஃபோனில் நான் ரெண்டு பேரும் பேசுறது நான் டிரான்ஸ்லேட் நான் ஆர்டர் பண்ணிட்டேன்னு வச்சுங்க, இதில் ஆப்பில்
ம்.
அதில் டக்குன்னுட்டு நீங்கள் இந்தியில பேசுறது தமிழில் சொல்லுது, நான் த இங்கே நான் தமிழில் சொல்றது கொரியன் லாங்குவேஜில் ட்ரா ஜப்பனீஸில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. அப்படி மா டிஜிட்டலைசேஷன் இம்ப்ரவைசேஷன் வந்துட்டு அப்புறம் இதெல்லாம் மொழி போரெல்லாம் இங்கேயும் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளுக்கு போவது தவறு. திமுக என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் தள்ளி விட்டதா இந்திய அரசியலை என்று தான் நான் கரை கருதுகிறேன். இது மொழிப்போர் என்பது அவ்வளவு சீக்கிரமாக முடிவுக்கு வருமா என்பது சரியாகும். இதில் ஒரு மாபெரும் தலைவர்கள் தமிழகத்தில் இல்லை. அண்ணா போன்றவர்கள், காமராஜ் போன்றவர்கள், எம்ஜிஆர் போன்றவர்கள், ஜெயலலிதா போன்றவர்கள், கருணாநிதி கூட சில டயத்துல போய் படுத்துன்னு அப்புறம் சரியாயிடும், வா உண்ணாவிரதம் அப்புறம் ரெண்டு நாள்ல சரியாயிடும். இவர் வந்து ரொம்ப பண்றாருன்ற மாதிரி தான் தோன்றதுங்க. பொதுமக்களிடையே ஒரு வெறுப்பு வந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி.
சார், திமுக கோர் இஷ்யூஸ்ல வந்து இந்திய எதிர்ப்பும் ஒண்ணு ஒண்ணு இந்திய எதிர்ப்பு வந்து கடுமையா முன்வைத்தார். அந்த கோர் இஷ்யூஸே திமுக மீண்டும் அரசியல் செய்ய விட விடுறதுல திமுக தானே ஒரு லாபம் கிடைக்கும்.
கிடைக்கட்டும், நல்லது தானே, அதனால என்ன இருக்கு?
அதுதான் எதிர்கட்சிக்கு அதிமுக போன்ற கட்சிகள் சொல்றாங்க. பாஜகவும் திமுகவும் பேசி வச்சு அரசியல் பண்றாங்க, இவங்க ஒண்ணு சொல்றாங்க, அவங்க ஒண்ணு சொல்றாங்க, நீ நீங்க வந்து பொதுமக்களுக்காக ரெண்டு கட்சிகள் அரசியல் செய்யறது கிடையாது அப்படின்னு அதிமுக சொல்றாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாஜக தயவு தேவையில்லை,
ம்.
வளர்ந்த கட்சி. ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுமக்களை நிராகரிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு தனக்குத்தானே சென்று இவர் இருநூறு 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 சொல்லிட்டு போறாங்களே, எனக்கு இன்னும் பயமா இருக்குதுங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் மம்தா பானர்ஜிக்கு ஆன கதி, உத்தவ் தாக்கரேக்கு ஆன கதி தமிழகத்தில் ஆகக்கூடாதே என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது.
ம்.
பொதுமக்களிடையே வெறுப்பு இருக்கு. நாளைக்கு அமித்ஷா வராரு டெல்லி ஜெயிந்து சென்னைக்கு, அவர் என்ன பேச போறாங்க இந்த பாக்கலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இந்த இந்த விஷயத்துல பாஜக கையாண்ட விதம் ஒரு ஃபார்ம் ஸ்டாண்ட், இப்ப இந்த கல்விக் கொள்கையை செயல்படுத்தி தான் தீரும், ஹிந்தி கத்துக்கிட்டா என்ன தப்பு அப்படி பாஜக போறது.
ஏங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தரலைங்கிறதுக்காக நீங்க இதெல்லாம் பண்ண முடியுமா சார்?
ம்.
உங்களுடைய பொது பொது டாஸ்மாக் கடையில இருந்து உங்களுக்கு கோடி கோடி பணம் வருதுங்களா சார்? அந்த ரெண்டாயிரம் கோடி உங்களால் மேனேஜ் பண்ண முடியாதா சார்? எங்க இவ்வளவு ஊழல் பண்றாங்களா சார்? மணல் கொள்ளையில அவ்வளவு ஊழல் பண்றாங்களா சார்?
ம்.
அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாத மு க ஸ்டாலின் ரெண்டாயிரம் கோடிக்காக மொழி போர்னு பயமுறுத்தினான்னு பத்து மு க ஸ்டாலின்களை பார்த்தவர் நரேந்திர மோடி என்று தான் என்னுடைய கருத்து. நரேந்திர மோடியை அவ்வளவாக மோதிக்கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. மோதினவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க. அரசியல் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு நார்த் இந்தியால.
ஓகே. இல்ல சார், இப்போ வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா பொதுவா ஹிந்தி இப்ப ஹிந்தி படிக்கும் ஆர்வம் வந்து பெருசா மக்கள் மத்தியில் இல்லை. அது ஒண்ணு. ஆஹ் அதனால திமுக அதிமுக போன்ற கட்சிகள் பெரிய அளவு ஹிந்தி ஹிந்தி ஒரு பாடமாக கற்றுக் கொடுக்கணும்னு ஆர்வம் காட்டல. பாஜக அந்த ஹிந்தி திணிப்பு என்ற ஹிந்தி திணிப்பா அந்த பண்றோம் அப்படி ஹிந்தி கத்துக்கிட்டா என்ன தப்புன்னு வருது. பாஜகவோட எதிர்காலத்துக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் ஒரு ஹிந்தி?
பாஜக சார் ஒன்னே ஒன்று சார், பாஜக எதிர்காலம் இருக்குதோ இல்லையோ, அண்ணா திமுகவுக்கு எதிர்காலம் இருக்குதோ இல்லையோ, திமுக எதிர்காலம் இருக்குதோ இல்லையோ, இந்த ஹிந்தி திணிப்பு என்பது ஒரு கபட நாடகம். ஹிந்தி திணிக்கலன்னு நார்த் இந்தியன்ஸ் வந்து திணிச்சுட்டாங்களே சார். கருணாநிதியே சார் அந்த செக்ரட்டேரியட் கட்டுறதுக்கு அஞ்சாயிரம் பீகாரை கொண்டு வந்தாரு. அவங்களாம் இப்போ லட்சாதிபதி ஆயிட்டுங்களா சார்? தமிழெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே சார்.
ம்.
சமதீர்த்தம் சமதீர்த்தம் சமத்துவம் எல்லாம் சொன்னவங்களாம் எங்க போச்சுங்க? ஒரு நார்த் இந்தியன் எனக்கு தெரிஞ்சு குழந்தை பேச்சுன்னுட்டா அந்த குழந்தை நல்லா தமிழ் பேசு, எங்கிட்டே பேசுது.
ம்.
இருபது வருஷமா அங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம்.
புலம் பெயர் தொழிலாளர்கள் அதிகமாகி விட்டதுனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரம் மாறுகிறது. அது ஏன் மு க ஸ்டாலின் புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்?
ம்.
கூடிய விரைவில் தமிழகத்தில் ஐந்து பத்து எம்எல்ஏக்கள் வட இந்தியர்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தலில் அவ்வளவு வளர்ந்து விட்டார்கள். ஹிந்தி திணிப்பு என்று பயமுறுத்திட்டு கீழே இருந்து ஹிந்திக்காரர் நிறைய பேர் வந்துட்டாங்களே சார். அப்படி ஹிந்தி மறை மறைச்சிட்டாங்களே சார். அத்தை
அவங்க இங்க வர ஹிந்திக்காரங்க இங்க தமிழ் தமிழ் கத்து தமிழ் வந்து எழுந்துக்கோங்க, வந்து இங்க வந்து இந்தியா பேச எங்களை ஹிந்தி கத்துக்க சொல்லாதீங்கன்னு சொல்றாங்க.
அப்ப சொல்றாங்கல்ல, வன்முறை என்று வந்ததுன்னா தமிழக சட்டம் ஒழுங்கு என்ன பண்ணுவாங்க? அவங்க ஹிந்திக்காரங்களாம் தமிழை சப்போர்ட் பண்ணுவாங்களே.
ம்.
முதல்ல இருந்தபோது தமிழ்காரன் நிறைய இருந்தாங்க. இப்ப ஹிந்திக்காரன் பிப்டி பர்சன்ட் வந்துட்டாங்களே சார் ஒவ்வொரு இடத்துலையும்.
சார், இப்போ இந்த அண்ணாமலை அவர் அவர் அவருடைய அரசியல் இந்த விஷயத்தை கையாண்டதாகட்டும், அவர் பொதுவா அண்ணாமலை அரசியல் எப்படி பாக்குறீங்க ஒரு மாசத்துல?
எதிர்காலம் நன்றாக இருக்கும். அண்ணாமலைக்கு அரசியல் என்பது தமிழகத்தில் அண்ணாமலை ஒரு பெயரை எடுத்து விட்டார். சமூக வலைதளங்கள் தான் விட்டுருங்க, பொதுமக்களிடையே விஜய், அண்ணாமலை, சீமான் போன்றவர்கள் வளர்ந்து விட்டதனால் திமுகவுடைய வாக்கு வங்கி குறையும், அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறையும். இது வரைக்கும் அதிமுகவும் திமுகவும் நாற்பத்தைந்து நாற்பத்தைந்து அதாவது எண்பது எண்பத்து பைசெல்லாம் இது இருந்தா கூட, ஆதிக்கம் இருந்தா கூட, இந்த மூணு பேரும் முப்பது பர்சன்ட் ஓடி மீதி எழுபது பர்சன்ட் திமுக எல்லாம் பெப்ப ஆயிடுங்க. ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கித்தான் அண்ணாமலை நகர்த்துவார் என்பதுதான் என்னுடைய கருத்து வாம்சி.
ஓகே சார், இவ்வளவு தூரம் இணைஞ்சு உங்க கேள்வி பதில் ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு மீட்டிங் இணைவோம் சார்.